அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். H M P V அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் ஒண்ணு சைனால இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்கு. இன்னைக்கு இல்ல, இது கடந்த அறுபது ஆண்டுகளாக நம்ம கூடவே இருக்குதுன்னு சொல்றாங்க. இது சைனால மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஜப்பான்ல மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு இந்த பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பாதிப்புகளினால் இப்ப சைனால இருந்து ஜப்பான்ல இருந்து இது உலக நாடுகளுக்கு பரவுமானா நிச்சயமா பரவுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது கொரோனா அளவிற்கு பரவுமா, கொரோனா விட வேகமாக பரவுமா அப்படின்னு பார்த்தோம்னா எதற்குமே வாய்ப்பு இருக்கு, ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு. கொரோனா அளவிற்கும் பரவலாம், அதை விட அதிகமாகவும் பரவலாம். உலகத்தில் மறுபடியும் உலக நாடுகள் அனைத்தும் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு போவாங்களான்னா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எல்லாமே ஊரடங்கு உத்தரவு போட்டு எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமானா நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னடா ரியாஸ் இப்படி பயமுறுத்துறேன்னு பாக்குறீங்களா? இது இன்று நம்ம கிட்ட வந்த வைரஸ் இல்ல, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த வைரஸ் இன்னைக்கு வீரியம் அடைந்திருக்கு. இந்த வீரியம் வந்து என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்னு பாத்தீங்கன்னா, பதினாறு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இடைப்பட்ட வயதினரை தாக்கும். அந்த தாக்குதலின் அளவு குறைவாக இருக்கும். ஆனா பதினாறு வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை மிகப்பெரிய அளவுல பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஈவன் பிப்டி ஃபைவ் இயர்ஸ் மேல இருக்கக்கூடிய பெரியவர்களையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பாதிப்புகள் என்ன மாதிரியான ஒரு அட்டாக் இருக்கும் அப்படின்னா, என்ன மாதிரியான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, இது வேற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க. மூச்சு திணறல், அதாவது மூச்சு விடுவதற்கு ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மூச்சு விடுவதற்கு கஷ்டமான ஒரு சூழல் உருவாகும் பட்சத்துல அது உயிரிழப்பை ஏற்படுத்துமானா நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னடா இது இந்த புது வருஷத்துல சொல்றது எல்லாமே ஒரு குழப்பமா சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னா, இது எல்லாமே நம்மள நாம அலர்ட் பண்ணிக்கிறது தான். இப்போ உணவு, நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு சிறப்பாக இருக்கணும்ன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோளாவே இருக்கு. என்னன்னா, நம்ம எடுத்துக்கிறோமா, வெளி ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம், மேக்சிமம் ஆர்கானிக்கான ஃபுட்டை நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம ஹெல்த்து வந்து கொஞ்சம் குவால் எப்படி சொல்றது, நல்ல நிலையில வச்சுக்கலாம். ஹெல்த்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். இம்யூனிட்டி பவர் இருக்கு இல்லையா, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இம்யூனிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இது எல்லாமே பண்ணும்போது தான் இந்த வைரஸ்ல இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அது ஹெவியா வரும்போது அது யாராலையும் தடுக்க முடியாது. அதற்கான ஒரு தடை என்னவென்று சொன்னால் நாம் பலமாக இருப்பது மட்டுமே. எப்படி ஒருவர் நம்மை தாக்க வரும் பொழுது நாம் தடுப்பதற்கு நமக்குள் ஒரு பலம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எந்த ரீதியா வேணாலும் இருக்கலாம், அந்த அந்த பலம் வந்து நமக்கு உடம்புக்குள்ளேயே இருந்ததுன்னா அந்த வைரஸ் நம்மளை தாக்க வரும் பொழுது அந்த தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தும் அளவிற்கு நமக்குள்ள ஒரு பவர் இருக்கும். அப்படிப்பட்ட பவர் இருந்தால் மட்டும்தான் நாம் இனி வரும் காலங்களில் வசந்த காலமாக வாழ முடியும். என்னடா புத்தாண்டுல இப்படி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறேன்னா, நிச்சயமாக மறுபடியும் கொரோனா காலங்கள் நாம சந்தித்தோம் இல்லையா, அதை வைத்து நமக்கு அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட விதத்தை இனி வரும் காலங்களில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால், இது பரவும் பொழுது அந்த பரவக்கூடியதன் விளைவாக நமக்கான பாதிப்புகள் என்ன இருக்குமோ அந்த பாதிப்புகளை சற்று குறைக்க முடியுன்றதுதான். இவன் நீங்க பாத்தீங்கன்னா இது எப்படி காப்பா காப்பாத்திக்கலாம் அப்படின்னா, கைகளை சுத்தமாக கழுவுதல், மாஸ்க் போடுறது. மாஸ்க் போடுறது சொல்றாங்க, பட் அதுல எனக்கு ஒரு சின்ன உடன்பாடு இல்லை. என்னன்னா, நம்ம காற்றையும் நம்ம சுவாசிச்சுக்கிட்டு மாஸ்க் போட்டிருக்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய பிரச்சனை என்னன்னா ஒரு மாதிரி என்னவோ நம்மளை மூச்சு விடும்பொழுது நம்மளை அப்படியே பிடிச்சி அழுத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு இருந்திருக்கு பர்சனலா, எல்லாருக்கும் இருக்கான்றது எனக்கு தெரியல, பட் என்னோட ஃபீலிங்ஸை நான் சொல்றேன். இதனால எனக்கு மாஸ்க்ல உடன்பாடு இல்லை. பட் கைகளை சுத்தமாக கழுவிக்கிட்டு நம்ம அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு ஆஹ் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் clean and neat and கிளீனா இருந்தோம் அப்படின்னா இனி வரும் காலங்கள் வசந்த காலமாக மாற்றலாம். என்ன இருந்தாலும் இறைவன் கையில் தான் இருக்கிறதுன்னு நம்ம விட்டு விடாமல், மதின்ற ஒண்ணு இருக்கு இல்லையா, விதியை கூட மதியால் வெல்ல முடியும்னு சொல்லிட்டு நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதில் கவனமாக இருப்போம். நம் குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம், நம் குடும்பத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம். ஒரு அலர்ட், ஒரு முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே எதை செய்தாலும் யோசித்து செய்வோம். ஏன்னா கொரோனா காலத்துல ஒரு பொருளை தொடணும்னா கூட யோசிப்போம். அந்த யோசனை இனியும் வர வேண்டும். திரும்பவும் நாம அந்த பழைய ஒரு பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடாது. மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் மக்கள் இன்று இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்கள் ஒருவேளை அந்த வைரஸ் பரவுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அந்த வைரஸ் பரவி பரவியது என்று சொன்னால் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம் உற்றார் உறவினர்களையும் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பதிவு. நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.